திருவாரூர் அருகே தப்பலாம்புலியூர் ஊராட்சி காரியங்குடியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப்பள்ளியில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இங்கு பயின்று வருகின்றனர். இங்கு காலை உணவு தயார் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ள கார்த்திகா என்பவர் காலை பள்ளிக்கு வந்தபோது சமையல் அறையின் கதவுகள் உடைக்கப்பட்டு பொருட்கள் திருடு போயிருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். தொடர்ந்து அவர் அளித்த புகாரின் பேரில் திருவாரூர் தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பள்ளி விடுமுறை தினமான நேற்றைய தினம் இரவு பள்ளிக்குள் புகுந்த மர்ம நபர்கள் சமையல் கூடத்தை உடைத்து உள்ளே இருந்த அரிசி, மளிகை பொருட்களை திருடியுள்ளதாகவும், மேலும் கழிவறையை பயன்படுத்திய அந்த நபர் சுத்தம் செய்ய தண்ணீர் வராததால் ஆத்திரமடைந்து பள்ளி வளாகத்திலிருந்து குடிநீர் குழாய்களை உடைத்து குடிநீர் தொட்டிக்குள் இறங்கி சுத்தம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசார் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்காக அனுப்பியுள்ளனர். தற்போது திருவாரூர் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்ட போலீசார் மோப்பநாய் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறார்கள் பயிலும் தொடக்கப்பள்ளி குடிநீர் தொட்டியில் மனித மலம் கலக்கப்பட்ட சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்களை ஜஸ்ட்
டாக் எடுத்துகிட்டு வராங்களா? ஐயா, ஒரு கொஞ்ச நேரம் வெளியே இருங்க, டாக் எடுத்துகிட்டு வராங்க உள்ள.
ஆ.
ம் இருக்கு.
தப்பலாம்புலியூர்
லைட்டாக.
காரியாங்குடி ஊராட்சி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கு காலை சிற்றுண்டி நடத்துகிற அந்த கார்த்திகாங்கிற பொண்ணு காலையில் திறக்கிறப்ப ஸ்கூல் உடச்சி அங்கே இருக்கக்கூடிய பைப்பு கதவு உடச்சி சமையல் அறையில் இருக்கக்கூடிய அந்த அரிசி சாந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு சிக்கனை சமைச்சு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தினுடைய, அதாவது குழந்தைகள் தண்ணி குடிக்கக்கூடிய அந்த தொட்டியில் மலத்தை கலந்து வச்சுட்டு அந்த நபர்கள் போயிருக்கின்றார்கள். இது ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. நம்ம மாவட்டத்தில் இதுவரையும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கலை. ஆனால் இப்போ அது நடக்குன்னு சொன்னால் அது கடுமையாக அந்த நடவடிக்கையை நீங்கள் எடுக்கணும். அதில் வந்து யாரும் பாரபட்சம் இல்லாத யாராக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியை எடுத்து அவங்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ
வந்திருக்கக்கூடியவங்க காவல்துறையில் உயர் அதிகாரி டிஎஸ்பி வந்திருக்காங்க, தாலுக்கானுடைய இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க, கல்வித்துறையினுடைய அதிகாரி வந்திருக்காங்க. மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய வில்லேஜ் ஆஃபீஸர் மூணு பேர் இங்கே இருக்காங்க. மற்றபடி இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய தலைவர்கள், ஊர் ஊரில் உள்ள அனைத்து பேருமே இங்கே இருக்காங்க. என்னுடைய நாய் வந்து இப்போ ரெண்டு பேரை சந்தேகப்படுற அளவு ரெண்டு வீட்டில் உள்ள நுழைஞ்சிருக்கு.
வர வர.
அது இப்போ இறுதிக்கட்டமாக என்னங்கிறத அவங்க காவல்துறை அறிவிக்கை கொடுப்பாங்க. அந்த கட்டத்தோடு இருக்கணும். இது நடவடிக்கையை வந்து கடுமையாக மக்கள் எல்லா இடத்துலையும் தெரியப்படுத்தி ம கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.